இன்றைய தலைப்பு மழையும் உறவும். மழையும் உறவு பற்றி ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு கவிதைக்கு செல்லலாம். மழை அப்படின்னு எடுத்துக்கிட்டா திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருக்கிறாரு. நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வான் இன்று அமையாது ஒழுக்க. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நீர் இல்லாம வாழ முடியாது. அந்த நீரை மழை இல்லாம பெற முடியாது. நீரின் முக்கியத்துவத்தை திருவள்ளுவர் அழகா திருக்குறள்ல சொல்லியிருக்கிறாரு. கடவுள் நிறைய உயிரினங்களை படைச்சிருக்காங்க. அதுல மனிதனும் ஒன்று. இந்த உயிரினங்களின் மத்தியில் சிரிக்கும் ஒரே தன்மையை பெற்ற உயிரினம் மனிதன். ஆனால் மழை நீரை சேமிக்க வேண்டும் என்று சிந்திக்க தவற விட்டான். இப்போ கூட ரீசெண்டா ஜோலார்பேட்டையிலிருந்து சென்னைக்கு தண்ணீர் கொண்டு செல்ல ராஜஸ்தானிலிருந்து ரயில் வந்தது. இந்த மாதிரி தண்ணீர் பிரச்சனை இருக்கிறது. தண்ணீரை சேமிக்காமல் வீணாக்கியதால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து கிராம மக்கள் குடிநீருக்காக நெடுதூரம் அலைகிறார்கள். மழைநீரை சேகரியுங்கள், வீணாக்காதீர்கள். ஏரி குளங்களை தூர்வாரி மழைநீரை சேமிப்போம். மரங்கள் வளர்ப்போம், காடுகளை பாதுகாப்போம், மழையை வரவேற்போம். மழை மழை என்று சொன்ன உடனே நம்மள சில பேரு குழந்தையாவே மாறிடுவோம். சின்ன வயசுல மழை பெய்தா ஸ்கூல்ல லீவ் விடுவாங்க. அப்போ இருந்து மழைக்கு ஏங்காத நபர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஜோரா மழை பெய்யும் போது பொத்து பொத்தா நனைஞ்சிட்டு வருவது சுகமா இருக்கும். அப்படியே வீட்டுக்கு வந்த உடனே அம்மா கிட்ட நாலு திட்டு வாங்கிட்டு அப்படியே தலைய துவட்டி விடுவாங்க. மிகவும் அழகான நாட்கள். மழை பெய்யும் போது ஒரு மண் வாசனை வரும் பாருங்க. ஆஹா, நம்ம சொத்தையே எழுதி வைக்கலாம். மனசுல எவ்வளவு சஞ்சலம் இருந்தாலும் பெருசா ஒரு புத்துணர்ச்சியே கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த அழகான கருநிற மேகத்துல இருந்து வர்ற மின்னல் நம்மளை பார்த்து என்னை யாரும் பார்க்க முடியாதுன்னு சொல்றத பாருங்க. அப்படியே இளங்காற்று வீசுதே பாட்டை போட்டு கேளுங்க. ரொம்ப இடி இடிச்சா டிவி ஒயரை எடுத்து விட்டுடுவோம். கொஞ்ச நேரத்துல கரண்டே போயிரும். அப்பதான் ஒரே ஒரு மெழுகுவத்தி நடுவுல வீட்டுல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து நல்லா கதை பேசுவோம். அப்படியே அந்த நேரத்துல அம்மா எல்லாருக்கும் சாப்பாடும் தருவாங்க. மழைக்காகவே சில சினிமா பாடல்களும் உண்டு. வாங்க பார்த்துடலாம்.
இங்கு பொழிகின்றது இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது, இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது.
கொஞ்ச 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 வா மழையே, நெஞ்சம் கெஞ்ச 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 தா மழையே.
இன்னும் கிட்ட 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 வா மழையே, என்னை தொட்டு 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 போ மழை.
மழையை பற்றி ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்தாச்சு. இனி உறவுகள் பற்றி ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு மழையும் உறவும் பற்றி கவிதைகள் பார்க்கலாம். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீங்களாகவே இருங்கள் என்று அன்னை தெரசா சொல்லியிருக்காங்க. மகனுக்கும் தந்தைக்கும் உள்ள உறவு, தாய்க்கும் மகளுக்கும் உள்ள உறவு, ஆசிரியருக்கும் மாணவருக்கும் உள்ள உறவு, தாய், தந்தை, தாத்தா, பாட்டி, சகோதரன், சகோதரி, அண்ணன், அண்ணி, அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா, நண்பர்கள், இவ்வளவு உறவுகளுக்கு மத்தியில நாம் வாழ்கிறோம். நமது வாழ்க்கை பயணம் முழுக்க உடன் இருக்கக்கூடியவர்கள் நம் உறவுகள். இதுதான் உறவுக்கான கிளான்ஸ். சரி, மழையும் உறவு பற்றி கவிதையை பார்க்கலாம். மழையும் உறவும். மின்னல் தோன்றி இடி சத்தமிட்டு மழை வந்தாலும் சரி, தகவல் ஏதும் இல்லாமல் திடீரென்று மழை பெய்தாலும் சரி, மண்ணிற்கும் மனதிற்கும் நெகிழ்ச்சிதான். அப்படிதான் சில உறவுகளின் வருகையும் தகவல் சொல்லி வந்தாலும் சொல்லாமல் வந்தாலும் மனதிற்கு நெகிழ்ச்சிதான். இந்த கவிதை சொல்லுவது உண்மைதானே? உங்களுக்கு பிடிச்சவங்க, அது அப்பாவா இருக்கட்டும் அல்லது அம்மாவா இருக்கட்டும், யாரோ ஒருத்தங்க வெளியூர்ல வேலை பார்த்துட்டு வர்றாங்க, அதுவும் உங்ககிட்ட சொல்லாம ஒரு சர்ப்ரைஸா வந்து நிக்கிறாங்க அப்படின்னா அதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை தான் இந்த மழையோட தொடர்பு படுத்தி கவிதையில சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தட்டி விடுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நான் அனுப்புகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். Keep supporting my channel.